எனது அன்பு நேயர்களே வணக்கம். Babu சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். செவ்வாய் உச்ச பெயர்ச்சி இது எப்போது நடக்கப் போகிறது? பிப்ரவரி 5 2024 சற்றேறக்குறைய இரவு நேரத்தில், அதாவது ஒரு 9 மணி 9 PM அளவிலே செவ்வாய் பகவான் உச்ச அவருடைய பலனை தரக்கூடிய நிலைக்கு துவங்குவார். இந்த உச்ச பலனை எங்கு தருவார் என்றால், ஒவ்வொரு வருடமும் செவ்வாய் எப்போதெல்லாம் மகர ராசிக்குள் பயிற்சி செய்கிறாரோ அப்போது உச்ச பலனை தருவார். ஒருவரது சுய ஜாதகத்திலே செவ்வாய் மகர ராசியில இருக்கிறார் என்றால் அவருக்கு வீரத்திற்கு குறைவே இல்லாமல் இருக்கும். உங்களுடைய ராசி எதுவாக இருந்தாலும் செவ்வாய் மகரத்தில் இருக்கிறார் என்றால் மிகப்பெரிய ஒரு உயரத்திற்கு அற்புதமான தன தானிய சம்பத்து, நிலம், வீடு, வாகனம் என்று இருக்கக்கூடிய அமைப்பை தந்து விடுவார். கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்கள் செவ்வாய் உச்சம் அவர் அடையக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. இந்த நாட்களிலே பிப்ரவரி 5 துவங்கி சற்றேறக்குறைய மார்ச் 15 வரை மாசி மாத காலம் முழுக்க எந்த விதமான சுய ஜாதகம் இருந்தாலும் கூட இந்த பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, இதன் மூலமாக மிகப்பெரிய வெற்றி களிப்பு சந்தோஷத்தை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு. மங்களங்கள் நிறையும். மங்களம் என்றாலே செவ்வாய், அதனால்தான் மங்கள்வார் என்று செவ்வாய்க்கு ஒரு பெயர் இருக்கிறது. இந்த மங்களங்களை தருவதற்கு, சிறப்பை தருவதற்கு செவ்வாய் சிறப்பாக அமைய வேண்டும். ரூச்சக யோகம் என்றால் என்ன? இந்த ரூச்சக யோகம் என்பது பஞ்ச மகா புருஷ யோகங்களிலே ஒன்று. செவ்வாய் உச்சமடையக்கூடிய நிலையிலே சில ராசிக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்துவிடக்கூடிய நிலை. மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் 11ஆம் இடத்திற்கு லாபத்திற்கு அதிபதி, 4ஆம் இடத்திற்கும் அதிபதி, சுகஸ்தானத்திற்கும் அதிபதி. இந்த செவ்வாயினுடைய வீரங்களை அல்லது தைரியமாக ஒரு செயலை செய்யக்கூடிய நிலையிலிருந்து மாறும்போது பாதகத்தை செய்வார். அதனால் பாதகாதிபதியாகவே சில நேரங்களிலே செயல்பட்டு விடுவார். இப்படி பார்க்கும்போது இந்த காலகட்டத்திலே செவ்வாய் மகரத்திலே உச்சமடையும் போது ரூச்சக யோகம் பெறக்கூடிய 4 ராசிகள் ஆனந்த கூத்தாடும் மிகப்பெரிய வெற்றி களிப்பு நிச்சயம் அமையும். இது முதலிலே மேஷ ராசி அன்பர்களுக்கு, உங்களுக்கு செவ்வாய் தான் ஆட்சியாளராக இருப்பார். அப்படிப்பட்ட செவ்வாய் 10ஆம் இடத்திலே வந்து அவர் உச்ச பலனை தருகிறார். ஆகையினாலே தொழில் வளம் என்பது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். உங்களுக்கு பெயர் புகழ் கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தைரியத்தோடு எதையுமே சாதித்து விடக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக பார்க்க வேண்டும் என்றால், அஷ்டம சனியிலே படாத கஷ்டங்களை எல்லாம் பட்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, கடகராசிக்கு செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இந்த 10ற்கும் 5ற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் 7ஆம் இடத்திலே வந்து உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்திலே தொழில் வளம் தைரியமாக உங்களுடைய தொழில் வளம் சிறக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்திலே தடை தாமதம் இருந்தால் தைரியமாக பேசி அதை முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஜீவன மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான தன லாபத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களிலே இப்போது இருக்கக்கூடிய சிக்கலை நீக்கி சிறப்பை ஏற்படுத்தும். குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்திலே இருந்து தொழிலிலே சில தடை தாமதங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இப்போது செவ்வாய் குரு பகவானை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது இந்த 50 நாட்கள். ஆகையினாலே உங்களுடைய அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகளை நீங்கள் தைரியமாக சந்தித்து முன்னேறி வருவதற்கான அற்புதத்தை தந்துவிடக்கூடிய ஒரு ரூச்சக யோகம். அற்புதமாக இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் துலாம் ராசி என்பவர்களே, உங்களுக்கு 4ஆம் இடத்திலே இந்த ரூச்சக யோகம் அமைகிறது. செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இது உச்சம் பெறக்கூடிய நிலையிலே 2ஆம் இடத்திற்கு துலாம் ராசிக்கு அதிபதி செவ்வாய். உங்களுடைய கை இருப்பை உயர்த்தி கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பை தருகிறது. நிலம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. சாதாரணமாக சைக்கிள் வாங்குவதற்கு கூட யோசித்துக் கொண்டிருந்த நபர்களுக்கு இப்போது வாகனங்கள், கார் போன்ற விஷயங்கள் வாங்குவதற்கு, அதுவும் லக்ஸரி கார், சொகுசு வசதிகளை கொண்ட வீடு, வாகனங்களை வாங்குவதற்கான அமைப்பு ஏற்படுகிறது. இது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, வாழ்க்கை துணையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான வழிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பை துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஏற்படுத்தி தருகிறது. இந்த ரூச்சக யோகத்தை இந்த அமைப்பிலே கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஏதேனும் நோய்கள் இருந்தாலும் கூட அதிலிருந்து விடுபட்டு இளமையும் அழகும் திரும்பக்கூடிய ஒரு அமைப்பை, மனதளவிலே ஒரு புத்துணர்ச்சி வந்துவிடும். ஆகையினால் இது அற்புதத்தை செய்யும். செவ்வாய் கிரகம் என்பது வீரம், உங்களுடைய இரத்தத்தினுடைய அமைப்பு, இவற்றிற்கெல்லாம் காரகமாக விளங்கும். உங்களுடைய மனதின் தைரியம், மனோ தைரியத்தை, தன்னம்பிக்கையை ஊக்கப்படுத்துவதிலே இந்த நிலை மிகப்பெரிய ஒரு சாதனையை உங்களுக்கு தந்துவிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த 4 ராசிக்காரர்களும் சகோதர சகோதரிகள் வழியிலே பாச பிணைப்போடு அவர்களுடைய உதவியிலும் கிடைக்க பெறக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலைகள் தருகிறது. ஜாதகத்திலே செவ்வாய் பலம் பெற்றிருந்தாலோ அல்லது பலம் இல்லாமல் இருந்தாலும் கூட செவ்வாய் இப்போது உச்சபலனை தரக்கூடிய இந்த நேரத்திலே உங்களுக்கு உயிரை கொடுத்து உதவக்கூடிய நண்பர்கள், உறவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதை பயன்படுத்திக் கொள்வது என்பது சிறப்பை தந்துவிடக்கூடியதாக இருக்கும்.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலே இந்த 4 ராசிக்காரர்கள் மேஷம், கடகம், துலாம், மகரம் உங்களுக்கு காவல்துறை, இராணுவம் அல்லது முக்கிய காவல் பதவிகள் எதிலெல்லாம் நீங்கள் உச்சம் பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதிலே ஒரு அரசு பதவி வேண்டும் என்றாலும் கூட அந்த நினைப்பை இப்போது உங்களுக்கு சாத்தியப்படுத்தி வெற்றியாக உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. யாரை பற்றியும் அஞ்சாது இருந்து தைரியத்தோடு ஒரு விஷயத்தை செய்து முடிப்பதற்காக, அது அரசியலிலே மிகப்பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் அரசியலிலே மிகப்பெரிய பதவியை தேடி செல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு உயரத்தை உங்களுக்கு தரும். உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள் போன்றவர்கள் உங்களுக்கு இப்போது பக்க பலமாக ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த ரூச்சக யோகத்தின் மூலமாக உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த நிலைகளிலே மிகப்பெரிய உதவி என்பது கிடைக்கும். ஒரு நல்ல மருத்துவராக ஒருவேளை இருந்தீர்கள் என்றால் இப்போது அதிலே பெயர் புகழ் கிடைக்கும். எவ்வளவுதான் சிறப்பாக நீங்கள் மருத்துவம் செய்தாலும் பெயர் புகழ் தனலாபம் இல்லை என்றிருந்த காலகட்டம் போய் இப்போது அதிலே மிகப்பெரிய லாபம் என்பது கிடைக்கும். இந்த 4 ராசிக்காரர்களும் ரத்தம் சார்ந்த, அதாவது லேப் டெஸ்ட், ஸ்கேன் சென்டர் இவற்றையெல்லாம் வைப்பது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தந்துவிடும். இந்த 50 நாட்கள் கிட்டத்தட்ட மார்ச் மாதம் ஒரு 15 வரை மாசி முழுக்க சோபகிருது மாசி 2024 மார்ச் 15 வரை மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தைரியத்தோடு, இந்த தைரியம் இருந்தால், தைரிய லட்சுமி இருந்தால் எல்லா லட்சுமிகளையும் நீங்கள் எப்படியாவது முயன்று முயன்று பெற்றுவிட முடியும். அப்படி சிறு முயற்சி செய்தாலே மிகப்பெரிய லாபத்தை தந்துவிடக்கூடிய யோக நிலைதான் இந்த ரூச்சக யோகம். ஆகையினாலே இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தடை தாமதத்தை எல்லாம் நீங்கள் தகர்த்தெறிந்து முன்னேறுவதற்கு, அதிலும் குறிப்பாக கடக ராசிக்காரர்கள் அஷ்டம சனி காலத்துல இப்படி ஒரு அற்புதம், மகர ராசிக்காரர்களுக்கு பாதச்சனி காலத்துல இப்படி ஒரு அற்புதம். ஆகையினால இந்த கிரகநிலைகளை பயன்படுத்தி, இதனோடு கூட பல கிரகநிலைகள் அமைகிறது, அவற்றை பற்றியெல்லாம் தனித்தனி பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஊக்கம் தரக்கூடிய இந்த செவ்வாயினுடைய இந்த பலம் பெறக்கூடிய அமைப்பை பற்றி தெரியும் போது அவர்களுக்கும் வெற்றி என்பது கிடைக்கும். நன்றி.